மச்சான பாத்தீங்களா இந்த மலவாழ தோப்புக்குள்ள?
மச்சான பாத்தீங்களா மளவாழ தோப்புக்குள்ளே?
மச்சான பாத்தீங்களா இந்த மலவாழ தோப்புக்குள்ள? என்னாச்சு மச்சான், ஏன் மச்சான்? பார்த்தா சொல்லுங்கடி, அவரை பார்த்தா. மச்சான பாத்தீங்களா இந்த மலவாழ தோப்புக்குள்ள? மச்சான பாத்தீங்களா இந்த மலவாழ தோப்புக்குள்ள? என்னாச்சு மச்சான், ஏன் மச்சான்?
பார்த்தாக்கா சொல்லுங்களி, அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களி.
மச்சான் மச்சான் உன்னைக்காரி அன்புடனா ஓடி வந்து, அன்புடனா ஓடி.
அன்புடன் நான் ஓடி வந்தேன்.
மச்சான் மச்சான் உன்னைக்காரி அன்புடனா ஓடி வந்து, அன்புடனா ஓடி வந்து. நீ போகும் பாதையெல்லாம் நீ நிழலாக தோணுதையா? நீ போகும் பாதையெல்லாம் நீ நிழலாக தோணுதையா? என்ன மச்சான், ஏன் மச்சான்?
பார்த்தாக்கா சொல்லுங்களி, அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களி.
அம்மா, என்ன அப்படி பாக்குறீங்க? வாயை பார்த்துக்கிறேன். ஊரு உலகத்துல ஒரு பொம்பளை புதுசா வரவே கூடாது. இவ யாரோ தெரியல, நம்ம ஊர்ல புதுசா வந்திருக்கிறா. அவ எந்த வீட்டுக்கு வந்துக்கிறாளோ, அவ எதுக்கு வந்துக்கிறாளோ அப்படின்னு கூட்டம் கூட்டமா உக்காந்து கதை பேசுற வேலை உங்களுக்கு. நான் தெரியலையா உங்களுக்கு? நான் யார் தெரியுமா? இந்த ஊரு ஏகாலி, ஏகாலி சின்ன இருக்கானே, அவருடைய மனைவி என் பேர் தான் சின்னி.
ஊர் உலகத்துல பேரை பார்த்திருப்பீங்க. என் பேரு மாதிரி யாரு ஊர்ல இருக்கவே முடியாது. உலகத்தில் இல்லாத பேரு சின்னி. இந்த ஊரு சின்ன. இந்த பாவி இருக்காரு, காலையில போனான், கையில ஓட்டிக்கிட்டு துணி மூட்டை எடுத்துக்கிட்டு துறைக்கு போனா, துணி துவைக்கிறேன், துணித்து போட்டு காய வைக்கிறேன், நீ கஞ்சி கொண்டு வாடின்னு சொன்னான். இந்த பாவி துணியை துவைச்சிட்டு கஞ்சி கொண்டு வர நேரம் ஆகி போச்சுன்னா அப்படி போட்டு அடிப்பான் பாரு. அவன் துறைக்குதான் போனானோ இல்ல தேடி வந்திருக்கிற அவன் எங்கத்தான் இருக்கிறானோ, துணி அடிச்சானோ இல்ல தண்ணி அடிச்சு கவனி பத்துக்கிறானோ, இதுவரை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளவு பேர் இருக்கீங்களே, எங்க வீட்டுக்கார பார்த்தீங்களா? யாரும் பார்க்கல. கூட விட்டு ஜனம் சேர்ந்துன்னு போக பிடிக்கிறதுக்கு இதுக்கு வரைக்கும் இட்டு போவேன். அந்த ஒரு மாமா உட்கார்ந்து இருக்காரு, அவரை போய் கேட்டு பார்த்தா தெரியும் என் வீட்டுக்காரர் எங்க இருக்கிறான்னு விளக்கமா சொல்லுவாரு. மாமா,
ஆமாவா?
அண்ணா,
என்னம்மா மாத்தி மாத்தி சொல்ற?
சித்தப்பா.
மாமான்னு சொல்ற, சித்தப்பான்னு சொல்ற, அண்ணன் சொல்ற. நான் எந்த முறையை வச்சுதான் உன்னை கையாளுறது?
ஐயோ ஐயோ, இப்படி கூட ரெண்டா கட்டா மனுஷன் இருப்பேன் இந்த ஊர்ல நீ.
ஆ, அப்படிதான் இருக்கிறான்.
ஏய்யா, மாமானா தெரியல,
ஆ ஆ,
அண்ணானா தெரியல, சித்தப்பானும் தெரியல, இப்படி கூட ரெண்டா கட்டா மனுஷன் இருப்பேன் நீ.
தெரியலையே, தெரியல, ஒண்ணுமே புரியல. உறவு எப்படிதான்?
இந்த முறை இது எதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கேட்கிறீ?
ஆ, எதில் தான் சேர்த்துக்கிறது?
மாமா மாமானா மறுநாளைக்கு, ஆமா, அண்ணனா அன்னைக்கு, சித்தப்பானா சீக்கிரமா முடிச்சமா பேசணுமா போகணுமா வந்தமானு இருப்பாங்க.
ஆ, மறுநாளைக்கு உதவும். ஆ, அப்பவே
இது கூட தெரியாத வீரணி ரெண்டா கட்டா மனுஷனா எப்படிதான் இந்த கம்பெனில போய்க்க போறியோ?
எவ்வளோ இருக்குது வாழ்க்கைதான்.
ஏயா, ஊர் உலகத்துல ஒரு பெண்ணு ஆணு பேசியிருந்தா போதும், என்னவோ தெரியப்பா தவறா பேசுவாங்க.
ஆ, ஆமா, தவறா பேசுறாங்க.
அதுக்கு தான் ஊர்ல சந்தேகம் வராது இருக்கிறதுக்கு அண்ணனு பழகணும்.
ஆ
அண்ணனு பழகி அப்படியே கமுக்குமா அமுக்கணும் அப்படியே.
ஆ
இது தெரியாதா உனக்கு? சித்தப்பான்னு பேசணும், சீக்கிரமா முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கும், யாருக்கு தெரியாத.
ஆ
நீ எப்படிதான் என்ன பண்ண போறியோ? இத பாரு, இந்த ஊரு வியாபாரி சின்ன இருக்காரு, அவனுக்கு வேணான்னு சொல்லும் போது என்ன மூணாந்தாரமா அறக்க வச்சுக்கிறீங்க, ஒன்னா சேர்ந்துட்டு என்னை கொண்டு வந்தீங்க.
ஆ, ஆமா. ஆ ஆ, ஏய்,
என்னை கொண்டு வந்து என்ன சுகமா வச்சிருக்கீங்களா? அவன் பேச்சு நீ கேட்கிற, உன் பேச்சு அவன் கேட்கிறான். நீங்க ரெண்டு பேரும் சண்டை சேர்ந்து போறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க. அவனுக்கு வாங்கி ஊத்திட்டு உன் மொண்டாட்டி போய் அட்ரான்னு சொல்லி கொடுக்குற நீ. என்ன ராவெல்லாம் போட்டுக்கிட்டு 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 அடிக்கிறான், குத்துறான், குடிக்கிறான்.
அதுக்கு தானே கல்யாணம் செய்யறது.
எதுக்கு தண்ணி அடிச்சு வந்து அடிக்கிறா.
அடிக்கிறதுக்கு உதைக்கிறதுக்கு.
இத பாரு மாமா, அவன் அடிச்சாலும் பரவாயில்ல, குத்துனாலும் பரவாயில்ல.
ஆ
இத பாரு மாமா, தாலி கட்டி 3 வருஷம் 3 மாசம் 3 நாள் ஆகுது.
ஆ ஆ ஆ
தாலி கட்டி கொண்டு வந்தான இந்த கம்யூனிட்டி பையன் என்ன போல கூட மரியாதை கொடுக்குறவன் ஆண்டானுக்கு இந்த உலகத்தை பொம்பளையே இருக்க முடியாது.
ஆ ஆ நல்ல மரியாதை.
ஆமா, அந்த பையன் இருக்கானே, என் வீட்டுக்கார பையனா,
என்ன பையன்? மரியாதைன்னு சொல்ற, அப்புறம் வீட்டுக்காரன் போய் பையன் சொல்றீங்க.
அவன் என்ன வாயில அவனுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு? இந்த ஒட்டி வாயில தாலி கட்டி கொண்டு வந்தான்.
ஆ
கொண்டு வந்த நாள்ல இருந்து இந்த பாவி வயிற்றுல ஒரு புழுவா ஒரு பூச்சா ஒண்ணுமே கிடையாது. அவன் பீஸ் பண்ண பல்பு ஒரு ஆட்ச ஒரே வாய் கொட்டிக்கலாம். ஊறப்பட்ட சாராயத்தை குடிக்கிறான். குடிச்சிட்டு வந்து எதிர் விட்டு தின்னுற மொட்டுன்னு பத்துக்கினா இந்த பாவி வயிற்றுல எங்க உண்டாகும்?
புழு பூச்சி பிடிக்கணும்னா ரேஷன் கடை அரிசி வாங்கி சாப்பிடு, தினமும் ஊற வச்சு சாப்பிடு.
அதான் கொட்டை கொட்டையா இருக்கா, சாப்பிட்டா அப்படியே கொட்டை கொட்டையா போய் உள்ள உட்காந்து.
ஆமா. ஆ புழு பூச்சிலாம் அண்டம்.
ஏமாமா, அந்த பாவி என்ன அடிக்கிறான், உடைக்கிறான்.
ஆ
அவன் கட்ட தாலி படுத்தா குத்துது, நின்னா குத்துது, ஜெயித்தா குத்துது, ஒரு குத்துது, குத்தா குத்துது குத்துது.
ஆ
மாமா, இந்த தாலிக்கு ஏதாவது வயசு சொல்றான் குத்தாத இருக்கிறதுக்கு.
ஆ தாலி கழட்டி ஆணியில் அடிச்சு மாட்டுரு,
ஆடியில மாட்டிட்டா குத்தாதா?
குத்தாது குத்தாது.
மாமா, ஏதோ என் மனம் போன பாதியா வர, என் வாழ்க்கை நல்லா இல்ல, என்ன நல்லா வச்சிடலாம, அதனால வேதனையா சொல்றேன்.
ஆ
என் வீட்டுக்காரனை பாத்தியா? சரி,
ஒத்தையடி பாத பக்கமா துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்டு உங்க வீட்டு கழுதியை ஓட்டிக்கிட்டு போனோம்.
எங்க வீட்டுக்காரர் ஐயோ அட பாவி, ஐயோ, எங்க வீட்டு கைது கீழே, எங்க வீட்டு கைது கத்துது.
ஆ கத்துது பாரு கழுதை.
போறேன் எப்பா போடுறேன். அவன் வாய வேற கடையில விட்டீங்க, உள்ள சும்மா இருக்கிறாரு. இந்த மாதிரி என் வீட்டுக்காரன் தேடி போறேன், எங்கதான் இருக்காரு தெரியமா, எங்கதான் இருக்காரு?
என்னை காப்பாத்துங்க தாயே, என்னை காப்பாத்துங்க அம்மா.
என்னடி
அம்மா, எனக்கு அடைக்கலம் கொடுங்க தாயே, எனக்கு அடைக்கலம் கொடுங்க அம்மா.
காப்பாத்துருமா? அம்மா, யாருமா நீங்க? இதுவரை நான் உங்களை பார்த்ததே கிடையாது.
அம்மா, நான் இதே காரகத்தை சேர்ந்தவன் தாம்மா. என்னை வெட்டுவதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றார்களே, என்னை காப்பாத்துங்களம்மா.
உனக்கு ஆபத்தா?
என்னை ஆமாம்மா,
ஏமா உன் மகன் உன் சிரத்தை வெட்ட வரானா?
ஆமாம்மா.
ஏமா இதுக்கா புள்ள பெத்தேரிய 300 நாள் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை உன்னை வெட்ட வரானா? அப்படி என்னம்மா நடந்தது?
ஐயோ வீண் வாக்குவாதம் வேண்டாம்மா, என்னை காப்பாற்றுங்கம்மா.
ஏன்
ஓட்டோட்டமா ஓடி வரம்மா, என்னை காப்பாற்று.
சரி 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 சரி. இத பாருமா, இந்த ஏகாலி வீட்டுக்கு தேடி வந்திருக்கிற, அதனால என் உயிரை கொடுத்தாவது உன் உயிரை காப்பாத்துற. என் வீட்டு அழுக்கு துணி இருக்குது, அந்த அழுக்கு துணி பக்கத்துல உக்காந்துக்க, அழுக்கு துணியா போட்டு உன்னை மூடிடுறேன். உன் மகன் வந்து போன பிறகு துணி எடுத்துறேன், நீ போய் சேருமா.
இங்க பாருங்கம்மா, என் மகன் போயிட்டு வந்து வரா.
இல்ல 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 இல்ல, பத்திரமா பத்திரமா உட்காரியுமா. ஐயோ, என்ன அம்மா.
அம்மா ஓடாதே, அம்மா ஓடாதே, அம்மா ஓடாதே, அம்மா அம்மா ஓடாதே, அம்மா ஓடாதே.
அம்மா அம்மான்னு ஓடியா அந்த உடனே எனக்கு என்ன பயந்தா போயிட்டு அம்மா. ஆமா, இவ்வளோ கோவப்புரியா வரைய என்னப்பா?
இந்த புறமாக யாராவது பெண்மணி அழுது கொண்டு வந்தார்களா?
யாராவது பெண்மணியா? அப்படி யாரும் எங்க வீட்டு பக்கம் வரலையே.
வரவில்லை, வரவில்லை, வரல.
வரலம்மா, வரல வரல வரல. அப்பா, உங்க அம்மா என் வீட்டை தேடி வந்தா மாதிரியும், நான் என்ன அழுக்கு துணி போட்டு மூடி வச்சுக்கிற மாதிரியும், நான் என்ன மூடி வச்சுட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரியும் என்ன கேட்கிறேன்.
அந்த மாதிரியா?
ஐயோ வளர்த்துது நானே சொல்லிக்கிறேன்.
அப்படி என்றால் இனிமேல்
அம்மாடி அம்மா,
ஆவாரப்பட்ட வெட்டி அம்மாடி அம்மா
அம்மாடி அம்மா,
அருந்ததி ஆனவடி அம்மாடி அம்மா.
யாருமா?
நான் யார் கேட்டா அருந்ததி இடத்துல சேர்ந்தவன்.
யாரு? அருந்ததினா சக்கிலிச்சா?
யாரு சக்கிலிச்சி ஆவார பட்டை வெட்டி பந்துலாம் செய்வோம்.
ஆஹா.
ஆட்டு தோல் மாட்டு தோல் எடுத்து செருப்புலாம் தைப்பேன். இந்த ஊரை சக்கால திங்கும். இந்த ஊர்ல என்ன வர வேணான்றாங்க, சக்கால திங்கும். என் வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க மாமா.
ஏன் ஏன் வர மாட்டாங்க?
என் வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. நாத்தடிக்கு யாரும் வரமாட்டாங்க என் வீட்டுக்கு.
ஆ, இந்த மாட்டு தோல் ஆடு தோல்லாம் ஊற வச்சு வச்சுக்கிறது.
ஆமா, நீ கூட வந்து பாரு என் வீட்டுக்கு. தோல் வந்து எப்படி செய்யறேன்னு பாரு. செருப்புலாம் நல்லா செருப்பு செய்வேன். கடைக்கு போறீங்களா? 300 ரூபாய் இதுக்கு ஏன்டா போறீங்க? டேய், எது 300 ரூபாய் நமக்கு ஏன் செருப்பு எடுக்கிறீங்க? எதுக்கு எடுக்கிறீங்க? என் வீட்டுக்கு வாங்கடா. எப்படியாப்பட்ட முள்ளும் ஏறாதடா, நல்லா செருப்பு வச்சு தருவேன். ஆவாரப்பட்ட வெட்டி அம்மாடி அம்மா அம்மாடி அம்மா அருந்ததியானவடி அம்மாடி.
அம்மா காப்பாத்துக்கிறம்மா.
அபயம் தரி, என்னை காப்பாற்றுங்கம்மா, என்னை காப்பாற்றுங்கம்மா.
அபயமா? ஐயோ, என் வீட்டுக்கு யாருமே வரவே மாட்டாங்க. நீ யாரு?
அம்மா, நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய பிள்ளை என்னை வெட்டுவதற்காக ஓட்டோட்டமாக ஓடி வருகின்றார் அம்மா.
சரியா, உன்னை வெட்ட வர சொல்ற, நீ யாரு?
அம்மா, நான் இதே நாட்டை சேர்ந்தவள் அம்மா. அம்மா, என் உயிரே போக போகுது.
நீங்க தானா? ஐயோ, என் கிட்ட வராத, என் கிட்ட வராத.
அம்மா, எதற்காகம்மா?
உங்களை பார்த்தா தெய்வமா தெரியுது. நான் தொடுங்க என் கிட்ட வந்தா.
ஐயோ, எதற்காகம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அபயம் என்று உங்களுடைய பாதத்தில் வந்து விடுகின்றேனே, என்னை காப்பாற்ற மாட்டீர்களம்மா?
சரி, ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. வரட்டும், யார் தான் வரட்டும், நான் உன்னை காப்பாத்துறேன்.
என்னை காப்பாத்துங்கம்மா.
எப்படி?
அம்மா, ஆவாரம் பட்ட வெட்டும் அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, தன்னலால காக்க வேண்டும் அம்மாடி அம்மா.
அம்மா, காதியில தட்டி அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா,
அம்மா, எதற்காக இப்படி எல்லாம் பேசுறீங்கம்மா? ஆபத்துக்கு பாவம் இல்ல அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, பெண்மனம் அம்மாடி.
ஜாதியில தட்டி அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, ஆபத்துக்கு பாவம் இல்ல அம்மாடி அம்மா.
அம்மா, நான் எதை பேசுறேன், நீங்க எதமா பேசுறீங்க?
சரி, வரட்டும்.
சடங்கு சாங்கியம் சம்பிரதாயம் பேசுறீங்களம்மா.
ஆமா, ஐயோ ஐயோ, சரி உக்காரு, நான் பாத்துக்கிறேன், உக்காரு உக்காரு.
என்னை காப்பாத்துங்கம்மா, என்னை காப்பாத்து.
வரட்டும், என் உங்களை வெட்ட வரட்டும், வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
அம்மா ஓடாதே, அம்மா ஓடாதே.
ஐயோ, இது ஆம்பளை வீடு திருட வந்துட்டான், திருட வந்துட்டான். ஐயோ, யாருன்னு தெரியல, இதே பத்த பண மாட்டேன் பாருங்க. ஐயோ, எனக்கு பயமா இருக்குது. நீ பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஐயோ,
ஐயோ அம்மா, கையில இதே பத்த வச்சுக்கிறாண்டி அம்மா. ஐயோ, எனக்கு கை காலெல்லாம் உதத்து. யார் ஓட உனக்கு? ஏன் வந்த? என் வீட்டுக்கு ஏன் வந்த? இது ஆம்பளை இல்லாத வீடு.
நான் யார் தெரியுமா?
ஐயோ, நீ நீட்டாத, எனக்கு பயமா இருக்குது. நீட்டத்தை பார்த்தா அது நம்ம கையில நம்ம வச்சுக்கிறியா?
என்னத்தா? இது என்ன தெரியுமா?
என்னது
பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரி.
பரசா ஸ்கூலுக்கு போய்க்கிறான் என் பரசுறாம.
எந்த பரசு?
ஆமா, இது என்னது? இது என்னது?
என்ன பரசு?
இது
கோடாரி, கோடாரி.
எதுக்காக வந்துக்கிறா?
என் தாய் தினத்தை வெட்ட வந்திருக்கின்றேன்.
வெட்டுறதுக்கு வந்துக்கிறியா? ஆடு தலையா மாடு தலையா வெட்டுறதுக்கு?
ஏன்
சரி, என் பின்னாடி ஆலமரம் அரச மரம் கிட்ட வெட்டிட்டு போ.
என்னத்தா? நான் மரம் வெட்டணும்னா நானு?
நான் கட்டப்படுத்திட்டு போ. உனக்கு எதனா வாங்கி தரேன்.
என் தாய் தவறு செய்து விட்டால் என் தாய் சிரத்தை வெட்ட வந்திருக்கின்றேன். எந்த புறமாக யாராவது பெண்மணி அழைத்து கொண்டு வந்தார்களா? யாராவது பார்த்தாயா?
சத்தியமா யாரு? ஐயோ ஐயோ, எனக்கு பயமா
பார்த்தாயா இல்லையா?
பார்த்தாயா இல்லையா?
ஏன் காப்பாத்துற பையன் வாடா, ஏது வாடா, இது ஆம்பளை அது கூட என் வீட்டுக்காரர் ஏறி வேலைக்கு போய்க்கலாம் போ. ஐயோ சொன்னா கேளுங்க, வாடா கிட்ட வராது.
நான் எதுவுமே சொல்லவில்லையே. இந்த புறமாக யாராவது பெண்மணி அழுது கொண்டு வந்தார்களா?
இல்ல சடைங்கிடுமா பூமாட்டு கருமை இருக்கிறியா?
அதை தானே நான் கேட்டேன். யாராவது வந்தார்களா இல்லையா?
சத்தியமா யாரும் வரல, யாரும் வரல, யாருமே வரல, யாரும் வரல, வரல, சத்தியமா யாருமே வரல, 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 வரல.
நிச்சயமா வரல, வரவில்லை, வரவில்லை, வரவில்லை. நிச்சயமாக என் முகத்தை பார்த்து பேசு, என் முகத்தை பார்த்து பேசு.
நிச்சயமா உன் முகத்தை பார்த்தா எனக்கு உன் முகத்தை பார்த்தா மூத்திரம் வந்து பழகுது.
ஐயோ,
அப்படி போய்
யாராவது வந்தார்களா இல்லையா?
இல்லைங்க, யாரும் வரல.
வரவில்லை.
அதை போற அந்த வேப்பம் இருக்குது, அந்த பக்கமா போய் யாருன்னா இருப்பாங்க. போ போ போ.
வேப்பங்களையா? ஆமா, உன் பின்புறமாக இருப்பது யார்?
அது என் தங்கச்சி திருவிழாக்கு வந்துக்கிற மாதிரி அந்த கூ ஊத்துறாங்க.
யார்? உன் தங்கையா?
ஆமா, சத்தியமா என் தங்கச்சி தான்.
நிச்சயமாக உன் தந்தையா? நான் பாரு. அம்மா, விடமாட்டேன் உன்னை.
ஐயோ ஐயோ.
அம்மா, ஓடாத, ஓடாத மகனே, ஓடாத, ஓடாத.
மகனே பரசுராமா, வேண்டாண்டா மகனே பரசுராமா.
நீ ஓடி ஒழித்தால் ஓடி ஒழித்தால் அம்மா, அப்பா, அம்மா, உன் சிரத்தை நான் வெட்டி விட்டேனே தாயே.
மகனே பரசுராமா, பெற்ற தாயின் தலையை கொண்டு விட்டு செல்கிறார்.
அம்மா,
பார்த்து பாப்பா, வழியில கல் தடுக்கி விட போற, பார்த்து போடா பரசுராமா.
ஐயோ ஐயோ தாயே, அம்மா, அம்மா, உன் சிரத்தை நான் வெட்டி விட்டேன். ஆனால் நான் கல் தடுக்கி வீழ்ந்து விட்டேன் மகனே பரசுராமா, பார்த்து போற மகனே என்று சொல்கிறாங்க. அப்பா, அம்மா, பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வார்களே, அந்த கல்லுக்கு நான் சமமாக மாறிவிட்டேனே இறைவா, இறைவா. மகனே, வேண்டாமடா, என்னை வெட்ட வேண்டாமடா என்று எவ்வளவு உரைத்தீர்களே அம்மா. இதெல்லாம் கேட்காமல் தந்தை சொல்லை நான் மீற முடியவில்லை என்று உன் சிரத்தை நான் வெட்டி விட்டேனே தாயே. அம்மா, இனிமேல் உங்கள் முகத்தை பார்க்க முடியாதா தாயே? முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாதா அம்மா? தாயே, கட்டிய கோட்டையெல்லாம் கனவாகி போனதம்மா.
கனவாகி போனதம்மா அம்மா தாயே அம்மா அம்மா அம்மா.
அம்மா.
தாயே, கட்டிய கோட்டையெல்லாம் கனவாகி போனதம்மா, கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில்
மண்ணுலகில் வாடலானே அம்மா.
அம்மா, இனிமேல் உங்கள் முகத்தை நான் பார்க்க முடியாதா தாயே? அம்மா அம்மா என்ற மூன்றில் நான் அழைக்க முடியாதா தாயே? ஐயோ அம்மா, ஓட்டையெல்லாம்
கனவாக போனதம்மா அம்மா.
கட்டிய கோட்டையெல்லாம்
தாயே, அம்மா,
அம்மா தாயே.
கட்டிய கோட்டையெல்லாம் கனவாகி போனதம்மா. கண்ணிருந்தும் குருடனாய், கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாழலாம்.
கட்டிய கோட்டையெல்லாம் அம்மா.
தாயே, மகனே, வேண்டாமடா. நான் இறப்பதை பற்றி கவலைப்படவில்லையடா மகனே. மகன் கரத்தால் அன்னை இறந்தாள் என்று கேவலம் பெற்றெடுத்த பிள்ளையா அன்னையை கொன்று விட்டான் என்ற ஊர் மக்கள் எல்லாம் உன்னை சொல்லால் தூற்றுவார்கள் மகனே. வேண்டாமடா, நான் இறப்பதை பற்றி கவலை படவில்லை என்று அழுதாயே அம்மா. அதெல்லாம் கேட்காமல் உன் சிரத்தை நான் வெட்டி விட்டேன் அம்மா. இந்த பழி சொல்லுக்கு நான் ஆளாகி விட்டேன் அம்மா. அன்னை சிரத்தை நான் வெட்ட பாவியாகி விட்டேன் தந்தையே. அம்மா, உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ?
உத்தமே பத்தினி உன்னை நான் காண்பதப்போ அம்மா.
உத்தமி பத்தினி உன்னை நான் காண்பதெப்போ? கண்ணிருந்தும் குருடனாய், கண்ணிருந்தும் குருடனாய் மண்ணுலகில் வாழலானே.
கட்டிய கோட்டையெல்லாம் அம்மா தாயே.
என் தந்தைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்தேன். அந்த சத்தியத்தை நான் நிறைவேற்றி விட்டேன். என் அன்னையை நான் கொன்று விட்டேன். இப்பொழுது என் அன்னை சிரத்தையும் என் அன்னை உடலையும் பார்க்க வேண்டுமே. புறப்படுகின்றேன்.
என்ன இது? என் அன்னை சிரத்தை வெட்டினேன். ஆனால் அருந்ததி குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணின் சிரத்தையும் நான் வெட்டி விட்டேனே இறைவா. இரண்டு கொலை நான் செய்து விட்டேனே. ஐயோ, இந்த செய்தி என் தந்தையிடம் உரைக்க வேண்டுமே. அப்பா, அப்பா,
சபா பரசுராமன் எப்படியாவது தாயின் சிரசை கொய்து விட்டு வந்தான் வருவான்.
சண்டாளன் மகன்
சரி, எதிர்பார்க்கிறேன், வரட்டும். ஏய் மகனே,
அப்பா, அப்பா,
என்னடா செய்து விட்டாயா நான் சொல்வதை?
அப்பா, அப்பா, நான் தவறு செய்து விட்டேன் அப்பா, தவறு செய்து விட்டேன் அப்பா.
ஏய், என்ன தவறு செய்து விட்டாய்?
நீங்கள் உரைத்தபடி சென்றேன். அன்னை சிரத்தை வெட்டலாம் என்று சென்றேன் அப்பா. அந்த நேரத்திலே அருந்ததி குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணையும் அருகே இருந்தார். அந்த பெண்ணின் சிரத்தையும் அன்னை சிரத்தை இருவர் சிரத்தையும் நான் வெட்டி விட்டேன் அப்பா.
தவறு செய்து விட்டாயே
தாயதான
மட்டும் சொல்ல, அருந்ததி என்ன பெண் சிரத்தை வெட்டி விட்டாயா?
அப்பா, ஆத்திரத்தில் நான் அறிவில் இணைந்து விட்டேன் அப்பா.
தவறு செய்து விட்டாயே.
அந்த பெண்ணை பார்க்காமல் அந்த பெண்ணின் சிரத்தையும் நான் வெட்டி விட்டேன் அப்பா. அப்பா, நான் பாவம் செய்து விட்டேன் அப்பா, நான் பாவம்
சரி, அழாதே,
தாயை திருத்தி விட்டு விட்டாய் அல்லவா?
வெட்டி விட்டேன் அப்பா.
வாடா, நடவடிக்கை
வாரி வாரி தானே.
உனக்கு என்ன வேண்டும் சொல்.
வா,
இப்போதான சந்தோஷம்.
வாங்கி இருக்கிறேன், வாய்ப்படி அக்கா, என்னடா வேணும்?
என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் அப்பா. நீங்கள் சொன்ன வேலையை நான் செய்து விட்டேன். அதனால் என்ன வேண்டுமடா மகனே?
என்ன வேண்டும் உனக்கு?
எதை கேட்டாலும்
வாரி வாரி தர.
பொன் வேண்டுமா?
கொடுக்கின்றேன் அப்பா.
பொருள் வேண்டுமா?
நாடு வேண்டுமா? நகரம் வேண்டுமா? எது வேண்டுங்க?
அப்பா, எனக்கு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம். ஆனால் எனக்கு என்ன தெரியுமா வேண்டும் அப்பா?
என்ன வேண்டும்?
நான் எதை கேட்டாலும் தருவேன் என்று நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன வார்த்தை பேசுகிறாய்? சத்தியம் செய்து கொடுத்தால்தான் என் மீது உன் நம்பிக்கை பக்கமா?
நிச்சயமாக
நாவினால் சொன்னால் ஒருக்கு நம்பிக்கை பிறக்காது.
நாவினால் சொன்னால் ஒருபோதும் நம்பிக்கை பிறக்காது.
என்ன வார்த்தை பேசுகிறார் பார்த்தா எனது மகன்?
இந்த வார்த்தை தானே அப்பொழுது நான் உரைத்தேன். ஆனால் சத்தியம் செய்து கொடுத்தால்தான் உங்களுக்கு நம்பிக்கை வரும் என்று நீங்கள் உரைத்தீரே.
அப்படியா?
அதனால் நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால்தான் எனக்கு நம்பிக்கை வரும் தந்தையே.
சாபா,
நீ எதை கேட்டாலும்
தாராளமாக உன்னிடம் நான் கொடுக்கிறேன். இதுவே சத்தியம்.
அப்பா, நிச்சயமாக அப்பா, எனக்கு நீங்கள் சத்தியம் செய்து கொடுத்து விட்டீர்.
கண்டிப்பாக
அந்த சத்தியத்தை தடையில்லாமல் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும்.
கண்டிப்பாக.
என்ன தெரியுமா அப்பா?
என்ன வேணும்?
எனக்கு இரண்டு வரம் வேண்டும் தந்தையே.
சைலண்ட் சைலண்ட்.
சரி சரி.
ஏய்,
அப்பா,
என்ன வேண்டும் உனக்கு?
இரண்டு வரம் வேண்டும் தந்தையே.
இரண்டு வரமா?
உண்மைதான் அப்பா.
என்ன வர வேண்டுங்க?
அப்பா, என் அண்ணன்மார்கள் அனைவரும் நிறைய குறவர்களாக போய்விட்டார்கள் எங்கள் கொடுத்த சாபத்தால். அதனால் என் அண்ணன்கள் பழைய உருவத்தில் வர வேண்டும். என் அண்ணன்களை நான் பார்க்க வேண்டும்.
என்ன வார்த்தை பேசுகிறார் பார்த்தாயா? எமது அண்ணன்மார்களை பார்க்க வேண்டுமா?
உண்மைதான் அப்பா. இரண்டாவது வரம் என்ன தெரியுமா?
என்ன வரம்?
என் தாய் சிரத்தையும் அருந்ததி குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணின் சிரத்தையும் வெட்டி விட்டேன். அவர்கள் இறந்த இருவரும் உயிரோடு வர வேண்டும் அப்பா.
தாயின் முகத்தை மீண்டும் உயிரோடு பார்க்க வேண்டுமா?
நிச்சயமாக நான் பார்க்க வேண்டும்.
ஏய்,
என் தாய் என்னை மகனே என்று அழைக்க வேண்டும் அப்பா.
அப்படியா?
உண்மையாக இல்லையப்பா.
உன் தாய் தவறு செய்தவர்களா?
உலகத்தில் அவர் உயிரோடு இருக்கக்கூடாது. ஆகையால்
உன் தாயின் சேர்ந்த வெட்டம் சொன்னே உன்னிடம்.
அப்பா, நீங்கள் உரைத்தபடி நான் அந்த வேலையை செய்து முடித்து விட்டேன். நீங்கள் எனக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டீர். இப்போது நான் சொன்ன வார்த்தை உங்களால் காப்பாற்ற முடியுமா முடியாதா?
என்னால் முடியாது.
முடியவில்லை என்றால் உங்கள் சிரத்தை நான் வெட்டி விடுவேன்.
மகனே,
அவசரப்படாதே.
என் தாய் இருந்த பிறகு இந்த பூவுகளில் தனியாக இருந்து என்னை செய்ய போற?
என்ன செய்வது?
நீயே இறந்து போயா?
என்ன செய்வது? உன் கரத்தில் நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே, சத்தியத்தை மீறலாமா?
சத்தியத்தை மீறக்கூடாது. மகனே பரசுராமா,
இந்த வார்த்தாயா எனது கரத்தில்
கமண்டல நீர் இருக்கிறது.
இந்த கமண்டல நீரை உன் தாய் மீது தெளித்தார், சிரசி மீது தெளித்தார், இறந்தவள் மீண்டும் உயிரோடு
தாய்
அப்பா, அப்படியானால் இறந்தவர்கள் தாய் உயிரோடு வந்து
வருவாள்.
மகனை பார்த்தாயா?
விடுவார்களா? அப்படியாகட்டும் அப்பா, நான் புறப்படுகின்றேன் அப்பா. அப்பா, சென்று வருகின்றேன் அப்பா. அம்மா, தாயே, அம்மா, எங்க இருக்கின்றது அம்மா? அறியாமல் தெரியாமல் நான் தவறு செய்து விட்டேன் அம்மா. எப்போது தந்தை உரைத்தபடி இதோ கமண்டல நீரை கொடுத்திருக்கின்றார். இந்த நீரை தெளித்தால் நீங்கள் உயிரோடு வந்து விடுவீர்கள் என்று உரைத்து விட்டார் அம்மா. இதோ உங்கள் மீது நான் நீரை தெளிக்கின்றேன் அம்மா, தெளிக்கின்றேன் தாயே. அம்மா, தாயே,
மகனே பரசுராமா.
ஐயோ ஐயோ, அம்மா, தவறு செய்து விட்டேனே தாயே, நான் தவறு செய்து விட்டேனே. ஆத்திரத்தில் நான் அறிவு இருந்து விட்டேனே. நான் ஓடோடி வந்தேன், என் அன்னையை பார்க்க வேண்டும் என்று நான் ஓடோடி வந்தேனே அம்மா, தவறு செய்து விட்டேனே தாயே. அருந்ததி குடும்பத்தில் பிறந்து அந்த பெண்ணின் உடலோடு உங்கள் சிரத்தை நான் வைத்து விட்டேன். ஆனால் என் அன்னை உடலோடு அருந்ததி சிரத்தை நான் வைத்து தவறு செய்து விட்டேனே அம்மா. அம்மா, ஐயோ, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன் என்று ஒன்றுமே தெரியவில்லையே. இப்போது செல்கின்றேன், என் தந்தையை பார்க்கின்றேன். அம்மா, புறப்படுங்கள் தாயே, புறப்படுங்கள்.